வணக்கம் பத்திரிகையாளர் Kodanki. நடிகர் ajith சமீபத்தில் ஒரு புத்தம் புதிய கார் ஒன்று வாங்கினார். அந்த கார் வந்து அதிவேகமாக போகக்கூடிய கார். அவருக்கு ரேஸ் கார்லாம் ரொம்ப பிடிக்கும். மனுஷனே கொஞ்சம் ஸ்பீடு மனுஷன் தான். சமீபத்தில் இரநூத்தி முப்பத்தி நாலு கிலோமீட்டர் ஸ்பீடில் கார் ஓட்டின அந்த வீடியோலாம் பயங்கர வைரல் ஆச்சு. அவருக்கு ரொம்பவே அந்த வேகம் அப்படின்றது கார் ரேஸு, பைக் ரேஸு, சொகுசு கார்கள், அதுவும் வந்து ரேஸ் கார்கள் வாங்குறதுன்னா ரொம்ப பிடிக்கும். சமய இந்த இப்போ வாங்கியிருக்கிற காரோட விலை வந்து ஒரு மூன்றரை கோடி ரூபாய் தான் சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது கோடி ரூபா, முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு கூட ஒரு கார் ஒன்று வாங்கினாரு. அந்த கார் பக்கத்துல இருந்து ஃபோட்டோலாம் அதெல்லாம் இணையத்தில் பயங்கர வைரல் ஆச்சு. இப்போ இந்த அளவுக்கு வேகமாக இருக்கிற ajith படப்பிடிப்புலையும் அதே வேகத்தில் தான் இருப்பார். அவருக்கு ஒரு படம் கமிட் பண்ணிட்டா அதை சொல்கிற டேட்டில் அந்த படத்தை முடிச்சு கொடுத்துடணும். நம்மளால வந்து படத்துக்கு தாமதம் ஏற்படக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருப்பார். அப்படிப்பட்ட அஜித்தினுடைய படம் வந்து பயங்கர ஸ்லோ, டெட் ஸ்லோ. இந்த மாதிரி ஒரு வந்து மோசமான ஒரு நிலைமை இதுக்கு முன்னாடி ajith படங்கள்ல ஏற்பட்டதே கிடையாது. நான் எந்த படத்தை சொல்றேன் அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும், vidamuyarchi. vidamuyarchi தொடக்கமே பார்த்தீங்கன்னா டைட்டில் என்னமோ நல்ல டைட்டிலா இருக்கு, ரொம்ப ட்ரை பண்ற ஒரு டைட்டிலா இருக்கு, விடாத நான் முயற்சி எடுப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு டைட்டில் வச்சாங்க. ஆனால் அந்த டைட்டிலுக்கான அந்த படம் வந்து லைக்காவோட இவர் வந்து ஒப்பந்தம் போட்டு அக்ரிமெண்ட் சைன் பண்ணி ஓகே சொல்லும் போதே ஆரம்பத்திலே டைரக்டரை மாத்தினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிலே. அதுக்கப்புறம் வந்து படத்துக்கு வேற ஒரு டைரக்டர் அமைஞ்சாரு. அவர் வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணலாம் நேரத்தில் ஒரு சிக்கல். அதுக்கப்புறம் அப்படியே தள்ளி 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 வந்துச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவருடைய பைக் ரேஸ் உலக சுற்றுலா அங்கே போயிருந்தார். அதுக்கப்புறம் திருப்பி வந்து அந்த இதில் கலந்துக்கிட்டாரு. அப்புறம் வெளிநாட்டில் வந்து ஷூட்டிங் போச்சு. அப்போ போயிட்டே இருக்கும்போது படத்தினுடைய கலை இயக்குனருடைய திடீர் அந்த இழப்பு, அதுக்கப்புறம் திருப்பி மறுபடியும் கொஞ்சம் லேட்டு, அப்புறம் படிப்படியாக ஒரு வழியாக வந்து படத்தை இப்போ வந்து முடிச்சிட்டாங்க. ஆனாலும் இவங்க திட்டமிட்டபடி அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான சூழலும் சாத்தியக்கூறுகளும் இப்போ இல்லை அப்படின்றது தான். அந்த வேகத்துக்கு வந்து படக்குழு அவருக்கு அவரோட ஒத்துழைக்காம தாமதப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏதோ வேணுன்ட்டே தாமதப்படுத்துறாங்களான்னு பார்த்தா அப்படி இல்லைங்க. இந்த படத்தை இப்போ இயக்கிட்டு இருக்கிறது யாருன்னா மகிழ் திருமேனி. மகிழ் திருமேனியை பொறுத்த வரைக்கும் அந்த கண்டென்ட்ல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பார். அவர் எடுக்கிற கதையில இந்த கதாபாத்திரத்துக்கு இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னா பொறுமையா ரொம்ப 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 பயங்கரமா அதை மெனக்கட்டு செதுக்கிட்டே இருப்பாரு. சில இயக்குநர்கள் அப்படிதான் இருக்காங்க. இப்ப பாலா கிட்ட எல்லாம் போய் நீங்க வேலை வாங்கணும், பா பாலா வந்து ஒரு நடிகரை வேலை வாங்குறாருன்னு சொன்னா அவர் என்ன வேணும்னு நினைக்கிறாரோ அது வர வரைக்கும் விட மாட்டார். அது வரைக்கும் திரும்பி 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 எடுத்துக்கிட்டு இதே மாதிரிதான் வெற்றி மாறணும். அவரு என்ன நினைக்கிறாரோ அவரை நீங்க அவ்வளவு சீக்கிரத்துல சாட்டிஸ்ஃபைட் பண்ணி இந்த காட்சி போதும், ஓகே ரைட், நம்ம அடுத்த காட்சிக்கு போயிடலாம் அப்படிலாம் நினைக்கவே மாட்டாரு. அவர் வேணுங்கிறத அந்த ஆர்டிஸ்டோட வாங்குற வரைக்கும் ஒரே காட்சியை திருப்பி ரிப்பீட் மோட்ல எத்தனை வாட்டி வேணாலும் எடுத்துட்டே இருப்பாங்க. இப்படி ஒரு சில இயக்குநர்கள் இருக்காங்க, சாட்டிஸ்ஃபேக்ஷனை ஆகவே மாட்டாங்க. அந்த வகையில தான் மகிழ் திருமேனி என்ன பண்றாருன்னா ஒரு ஒரு காட்சியும் ஒரு ஒரு காட்சியும் ஸ்லோவா ஸ்லோவா எடுத்து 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 ஒரு வழியா படத்தை முடிச்சிட்டாரு. ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு.
இந்த ஷூட்டிங் முடிச்சிட்டாலும் படத்தை வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல வேகமா எடுத்து முடிச்சு நம்ம தீபாவளிக்கு வந்துடலாமா, இல்லை நாம வேற ஏதாவது ஒரு நாள்ல வந்துடலாமான்னா எல்லாரும் எதிர்பார்த்தது என்னன்னா இந்த தீபாவளிக்கு நிச்சயமா வந்து அஜித்தினுடைய vidamuyarchi வந்துடும், கண்டிப்பா தீபாவளி ரேஸ்ல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லைக்காவுக்கு அது ஒரு பெரிய பேர்டனாவே ஆகிப்போச்சு. இப்போ எப்படியா அந்த படத்தை வெளியிட்டா போதும்பா அப்படின்ற மாதிரி மனநிலைக்கு அவங்க வந்துட்டாங்க. அவங்கள கை தூக்கி விடுற மாதிரி இப்போ vettaiyan வந்து வருது. ஸோ vettaiyan வந்து அவங்களுக்கு நிச்சயமா ஒரு பெரிய லாபத்தை கொடுக்கும். ஆல்ரெடி இந்தியன் டூல அவங்க விட்டதெல்லாம் பிடிச்சிருப்பாங்க, நம்ம ஒரு வீடியோல கூட பேசியிருப்போம். அதுதான் இன்னைக்கு வியாபார ரீதியாகவும் நல்லாவே அந்த படத்தை வந்து ஒரு பெரிய மார்க்கெட் உருவாயிருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ vidamuyarchi அப்போ இந்த போ தீபாவளி வரலன்னா இப்போ எப்போ வரும் அப்படின்னா தீபாவளி அடுத்து வரக்கூடிய வேற நாட்களே கிடையாது. அதுக்கப்புறம் நிறைய வேறு வேறு படங்கள் ஏற்கனவே திட்டமிட்ட படங்கள்லாம் வரப்போது. ஆல்ரெடி வேட்டையனோடு வேட்டையன் வருவதாக சொல்லப்பட்ட அந்த அக்டோபர் பத்தாம் தேதியே வருவதாக சொன்ன கங்குவா வந்து நவம்பர் மாசத்துக்கு தள்ளி போயிடுச்சு. நவம்பர் பதினாலாம் தேதி அந்த படம் வருது. அப்போ அக்டோபர்ல தீபாவளி நேரத்துல வரக்கூடிய படங்கள் வரிசை கட்டி ஏற்கனவே ஒரு நாலு படம் தீபாவளிக்கு இருக்கு. அப்போ வேற என்ன படம் வருது அப்படின்னா இப்போதைக்கு அந்த பட வரிசையில இந்த ஆண்டுக்கான ரிலீஸ் வரிசையில ajith படம் இல்லை. ஸோ ajith ரசிகர்கள் வந்து அடுத்த ஆண்டு கொண்டாட்டமாக தான் அவங்க கொண்டாட முடியும். ஏன்னா அடுத்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு படம் அடுத்தடுத்து வரப்போகுது. ஒரு முதல் படம் இப்போ அந்த நம்ம vidamuyarchi vidamuyarchi டெஃபினட்டாக pongal ரிலீஸ்க்கு அந்த படம் வந்து ஆடியன்ஸுக்கு முன்னாடி வந்து நின்றோம். அதுக்கப்புறம் good bad ugly good bad ugly வந்து ஆல்ரெடி வந்து அந்த ஷூட்டு இதை விட மிக வேகமாக போயிட்டு இருக்கு. ajith வந்து ஒரு டைம் காலையில vidamuyarchi நடிச்சாரு, மதியானம் சாயந்தரத்துல வந்து குட் பேட் அக்லி நடிச்சார். இப்படி ரெண்டு படத்துக்கும் மாறி மாறி தேதி கொடுத்து அவருடைய போர்ஷனை முடிச்சு கொடுத்துட்டாரு. ஸோ குட் பேட் அக்லியை வந்து பொறுத்த வரைக்கும் அவருடைய பிறந்த நாளில் வந்தாலும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மே மாதம் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அவருடைய அந்த பிறந்த நாளில் கொண்டாட்டமாக இருக்கிற மாதிரி. ஏன்னா இப்போ பொங்கலுக்கு வந்துச்சுன்னா ஒரு நாலு மாதம் கழிச்சு அவருடைய அடுத்த படம். ஆக மொத்தம் ajith ரசிகர்களுக்கு அடுத்த ஆண்டு வந்து ரெண்டு கொண்டாட்டம் இருக்கு. அதே மாதிரி ரஜினி ரசிகர்களுக்கு ரெண்டு கொண்டாட்டம் இருக்கு. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், ஒரு பக்கம் வந்து coolie வரும், இன்னொரு பக்கம் ஜெயிலர் டூ ரிலீஸ்க்கு வரும். ஸோ அது அவங்களுக்கு பெரிய கொண்டாட்டம். இந்த மாதிரி அஜித்தினுடைய வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாம இருந்தா கூட படத்தை இவ்வளவு நாள் தாமதம் பண்ணி வரும்போது இதுக்காடா இவ்வளவு வேலை பார்த்தீங்க அப்படின்னு யாரும் எந்த விஷயத்திலையும் நக்கல் அடிச்சிடக்கூடாது. அது போற போக்குல அவங்க லெஃப்ட் ஹேண்ட்ல எதுவும் டீல் பண்ணிடக்கூடாதுன்னு ரொம்ப மெனக்கட்டு மகிழ் திருமேனி வேலை பார்த்துட்டு இருக்காரு. இந்த படத்தை எப்படியா வெற்றி படமா கொடுக்கணுன்றதுல ரொம்ப தீவிரமா இருக்காருன்றது மட்டும்தான் நமக்கு வந்து கிடைக்கிற தகவல். உண்மையிலேயே வந்து அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய முந்தைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பேசு பொருளா மாறின படம். ஓஹோன்னு ஓடலன்னா கூட அவருடைய படங்கள் வந்து அந்த கண்டென்ட் மேல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய நபர் தான் இயக்குனர் மகிழ் திருமேனி. பார்க்கலாம் அஜித்துக்கு வந்து இந்த vidamuyarchi எவ்வளவு தூரம் இவ்வளவு ஸ்ட்ரகிளை தாண்டி அந்த வரப்படம் வந்து எவ்வளவு தூரம் பெருசா வரும் அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்புறம் நடிகர் கார்த்தி அப்புறம் வந்து அரவிந்த் சாமி, இந்த ரெண்டு பேருடைய காம்போ வச்சு இப்போ ஒரு படம் வந்து வரப்போகுது. அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா meiyazhagan.
இந்த படத்தை வந்து சூர்யாவுடைய நிறுவனம், கார்த்தியோட அண்ணன் சூர்யாவுடைய நிறுவனம் டூ டி நிறுவனம் தான் தயாரிக்கிறாங்க. இந்த படம் இயக்குறது இயக்குனர் வந்து நைன்டி சிக்ஸ் படத்தினுடைய இயக்குனர் prem kumar. இந்த படத்துல என்ன விஷயம் இருக்கு அப்படின்னா, இது வந்து டிப்பிக்கலா நைன்டி சிக்ஸ் நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. விஜய் சேதுபதி த்ரிஷா காம்போ வந்து இப்போ வரைக்கும் அந்த படம் வந்து எல்லார்கிட்டையும் பயங்கரமா ரீச் ஆன ஒரு படம். இப்படி ஒரு மெலோடியான படம், ரொம்ப ஒரு மாதிரி வந்து காதலை இவ்வளவு அழகா சொல்ல முடியுமா அப்படின்னு மாதிரி ரொம்ப ரொம்ப யதார்த்தமான ஒரு விஷயத்த வந்து அந்த படம் வந்து பதிவு பண்ணியிருக்கோம். பார்த்த எல்லாரும் பாராட்டினாங்க. ரீயூனியன் அப்படின்ற ஒரு விஷயமே அதுக்கப்புறம் தான் எல்லா பக்கமும் பரபரப்பா ஆச்சுன்னு வச்சுங்களேன். அப்படிப்பட்ட அந்த படத்தை இயக்கியிருந்த prem kumar உடைய இயக்கத்தில் தான் மெய்யழகன் வருது. மெய்யழகன் அறிவிச்ச உடனே அவங்க ஏதோ கிராமிய படம், இது வந்து வேற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. படமும் அதுக்கேற்ற மாதிரி நகர வாழ்க்கைக்கு வந்திருக்கிற கிராமத்திலிருந்து வந்தவர்களுக்கான மிகப்பெரிய ஒரு பெரிய ஏதோ ஒரு விஷயம் அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்குன்னு சமீபத்திய நிகழ்வுகள் மூலமாக நமக்கு தெரிஞ்சது. அவங்க வந்து ரெண்டு நிகழ்ச்சி, கோயம்புத்தூர்ல நிகழ்ச்சி நடத்தினாங்க, சென்னையில ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க. இதுல இருந்து அவங்க கிடைக்கிற தகவல் வந்து நிச்சயமா அது வந்து நாம எல்லாரும் திருப்பி பிளாஷ்பேக் உள்ள போகிற மாதிரியான சூழ்நிலையை இந்த படம் உருவாக்கும். வில்லேஜுடைய வாழ்க்கை, கிராமிய வாழ்க்கை எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை அப்படின்றத நமக்கு உணர்த்துற படமா மெய்யழகன் இருக்கும் அப்படின்னு. ஆனா அதே நேரத்துல அது திடுக்கிடும் ஷாக் விஷயங்களும் இருக்கு அப்படின்றாங்க. அது என்ன ஷாக் விஷயம்? ஏன்னா ஏற்கனவே நிறைய நிஜங்களை தொட்டு வரக்கூடிய படங்கள்லாம் பயங்கரமா ஓட்டம் ஓடிக்கிட்டு இருக்கு. வாழை மாதிரியான விஷயம்னு வச்சுங்களேன். இப்போ இந்த ஒரு பாடல் ஒன்று லிரிக்கல் வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த லிரிக்கல் வீடியோல மிக முக்கியமாக ரெண்டு விஷயத்தை நம்ம கவனிக்க வேண்டியிருந்தது. பாட்டு தொடங்கும் போதே ஒரு ஜல்லிக்கட்டுல தான் தொடங்குது. படத்தினுடைய அந்த விஷயமே ஜல்லிக்கட்டு மூலமாக தான் ஏதோ ஒரு விஷயத்தை, ஏன்னா அவர் ஜல்லிக்கட்டு காளையை பிடிச்சிட்டு போற மாதிரிலாம் இருக்கும். ஜல்லிக்கட்டு பிளஸ் வந்து துப்பாக்கி சூடு, தூத்துக்குடியில நடைபெற்ற அந்த பதிமூணு பேர் கொல்லப்பட்ட அந்த துப்பாக்கி சூடு விஷயங்கள்லாம் அந்த பாடல் வரிகள்ல வருது. இது சென்சார் போர்டு அனுமதிக்குமா அனுமதிக்காதான்றதெல்லாம் இனிமே தான் தெரியும். சென்சாருக்கு போகும்போது தான் இந்த சிக்கல்கள்லாம் அவங்களுக்கு தெரிய வரும். இதுல சர்ச்சைக்குரிய காட்சிகள் இருக்கா அப்படின்னா பாடல்ல நிச்சயமா இதெல்லாம் சர்ச்சையாக பார்க்கப்படும். சர்ச்சை இல்லை, இதெல்லாம் சொல்லணும் நம்ம, இதெல்லாம் இது எதனால் நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் நிச்சயமா இன்னும் ஆணித்தரமா போல்டா சொல்லணும். ஆனா அதையெல்லாம் சென்சார் அனுமதிக்குமா? ஏன்னா அவங்க சட்டத்துக்கு உட்பட்டு சட்டத்தை மீறி உட்பட்டு செஞ்ச விஷயத்த சொல்றதுக்கே ஆஹ் அரசு வந்து மாநில அரசும் அந்த ஒன்றிய அரசும் ஒதுங்கி ஓடிடும், மறைச்சிருவாங்க. சட்டத்துக்கு புறம்பா செஞ்ச இந்த மாதிரியான துப்பாக்கி சூடு விஷயங்கள் எல்லாம் அவ்வளவு சீக்கிரத்துல சொல்ல விடுவாங்களா? சத்தியமா சொல்ல விடுவாங்க மாட்டாங்க. என்ன நடக்கும் அப்படின்றத பட ரிலீஸ் நேரத்துல பார்க்கலாம். இப்ப நம்ம வந்து சொல்ல வர விஷயம் என்னன்னா, இதுல ஜல்லிக்கட்டுன்ற ஒரு விஷயம் பிரதானமாக இடம் பிடிச்சிருக்கு. ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொல்லும் போதே நம்ம எல்லாருக்குள்ள மைண்ட்ல ஓடுனது ஆஹ் ஜல்லிக்கட்டு போராட்டம். யாருமே எதிர்பார்க்காத மிக மிக பயங்கரமான ஒரு தன்னெழுச்சியான ஒரு போராட்டமாக தமிழ்நாடு முழுக்க ஜல்லிக்கட்டு போராட்டம் நடத்தப்பட்டுச்சு. அதுக்கு வந்து லீடர் கிடையாது, அதுக்கு வந்து இன்னார் கூப்பிட்டாங்க அதனால நான் வந்தேன்னு சொல்றதுக்கான எந்த தலைவர்களும் இல்லை. அங்கங்க குட்டி தலைவர்கள் வந்து அவங்கவுங்களே உருவாக்கிட்டாங்களே தவிர மற்றபடி யாருமே தலைவர்கள் அழைக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு மாநாடு போடுறாங்கன்னு வச்சுங்களேன், மாநாட்டுக்கு ஒரு தலைவர்னு ஒருத்தர் இருப்பாரு. திமுக அழைத்தா ஸ்டாலின் அழைக்கிறார் வாருங்கள்னு சொல்லுவாங்க. அதிமுக அழைத்தா எடப்பாடி அழை அழைக்கிறார் வாருங்கள்னு சொல்லுவாங்க. ஒருவேளை தவெக அந்த விஜய் அவர்கள் கட்சி மாநாடு போடுறாருன்னா விஜய் அழைக்கிறார் வாருங்கள்னு சொல்லுவாங்க. அந்த விடுதலை சிறுத்தைகள் அழைக்கிறாருன்னா நம்ம தொல் திருமாவளவன் அழைக்கிறாருன்னு சொல்லுவாங்க. நம்ம சீமான் சொன்னா நாம் தமிழர் கட்சியில அழைக்கிறாருன்னா சீமான் அழைக்கிறாருன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் அவர் கட்சியோ இல்லைன்னா அவருடைய இயக்கம் சார்பாகவோ மாநாடுகளோ இல்லை கூட்டங்களோ போட்டாங்கன்னா அதற்கு இன்னார் அழைக்கிறார் இன்னார் அழைக்கிறார்னு சொல்லிட்டு அவங்க பேரை போட்டுப்பாங்க. பட் ஜல்லிக்கட்டு போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி யாரையுமே இன்னார் தான் அழைத்தார், இதனாலதான் நாங்க கூடணும், இந்த கூட்டம் வந்ததுக்கு இதுதான் காரணம்னு சொல்லி சொல்ல முடியாத அளவுக்கு ஜல்லிக்கட்டு மிக மிக தன்னெழுச்சியாக உலகமே திரும்பி பார்க்கிற மிகப்பெரிய ஒரு போராட்டமாக தமிழர்களுடைய ஒற்றுமையை நிலைநாட்டுகிற ஒரு விஷயம் பார்க்கப்பட்டுச்சு. மாநிலம் முழுக்க பல இடங்கள்ல பயங்கரமான போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடந்தா கூட ஒரு அசம்பாவித சம்பவம் நடக்கல, ஒரு பாலியல் விதிமீறல்களோ அந்த மாதிரியான அத்துமீறல்களும் நடக்கல, எந்த விபத்துகளும் நடக்கல. எவ்வளவு கட்டுக்கோப்பாக நேர்மையாக நியாயமாக அந்த போராட்டம் நடத்தப்பட்டுச்சுன்னு கடந்த கால வரலாறு வந்து உலகத்துக்கே உணர்த்துச்சு. அதுலதான் ஒன்றிய அரசாங்கமும் ஆடி போச்சு, இங்க மாநில அரசாங்கமும் ஆடி போச்சுன்னு வச்சுங்களேன். கடைசி நாள் ஏற்பட்ட வன்முறையில உங்களுக்கு நல்லாவே தெரியும், அது நிச்சயமாக திட்டமிட்ட வன்முறைன்னு மட்டும் மாற்று கருத்து கிடையாது. ஏன் ஜல்லிக்கட்டை பத்தி இப்ப போய் பேசுறோம்? அதுவும் மெய்யழகன் படத்து சம்பந்தமா பேசும்போது எதுக்குடா ஜல்லிக்கட்டை பத்தி பேசுறோம்னு நினைக்கிறீங்களா? உண்மையிலேயே ஜல்லிக்கட்டு சம்பந்தமாக ஒரு மிக முக்கியமான சோகமான ஒரு நிகழ்வு உள்ளுக்குள்ள ஒளிஞ்சிருக்குங்க. நான் சமீபத்துல ஒரு சேனல்ல போய் பேசுவதற்காக போயிருந்தேன், ஒரு விவாதத்துக்காக போயிருந்தப்ப அங்க என்னை என்னோட அமர்ந்து பேசுவதற்காக இன்னொரு நண்பர் வந்திருந்தாரு. அவர் பேசும்போது ஒரு விஷயத்தை பதிவு பண்ணாரு, மிகுந்த அதிர்ச்சியாக ஷாக்காக இருந்துச்சு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்து எத்தனை ஆண்டு ஆயிடுச்சு. ஜல்லிக்கட்டு போராட்டத்துல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் குழுக்கள் குழுக்களாக கலந்துகிட்டவங்க மேலெல்லாம் வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. அந்த வழக்குகள் இதுவரைக்கும், இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் இந்த நாள் வரைக்கும் அந்த வழக்குகள் நீக்கப்படலை. அவர்கள் இன்னைக்கும் கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சிட்டு இருக்காங்க. அவர்கள் அரசாங்க வேலைக்கு போக முடியல, அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு, பலர் வந்து கடுமையாக காயப்பட்டிருக்காங்க. அந்த கடைசி நாள் ஏற்பட்ட அந்த பிரச்சனையில பாதிக்கப்பட்டவங்க கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகி அதுல பல பேர் இறந்தும் போயிருக்காங்க, வழக்கிலேயே இறந்து போயிட்டாங்க. இது எவ்வளவு கொடூரமா இருக்கு பாத்தீங்களா? அப்ப ஜல்லிக்கட்டு நமக்கு எல்லாம் தெரிந்த அந்த போராட்டத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த வேலை, அந்த வேதனையும் இந்த வலியும் இந்த மோசமான அதிர்ச்சியான சம்பவமும் இது வரைக்கும் வெளியில வராம மறைக்கப்பட்டே இருக்கு. நான் அது சம்பந்தமாக ஒரு தனியா வீடியோ போடுறேன்னா அது சம்பந்தமா ஒருத்தர்கிட்ட அதுல பாதிக்கப்பட்டவர்களோட பேசி அது அதுல இருக்கிற வழக்குகளினுடைய அந்த தீவிரத்தன்மை, இன்னைக்கு அந்த வழக்கு எந்த லெவல்ல இருக்கு, இன்னைக்கு வந்து அதை ஏன் வந்து அவங்க ரத்து பண்ணாம வச்சிருக்காங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் இன்னொரு வீடியோல நான் விரிவா பேசுறேன். இந்த விஷயம் ஏன்னா அந்த பாடல் காட்சியில ஜல்லிக்கட்டு வந்ததுனால இதை நான் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாயிட்டேன்னு தவிர மற்றபடி வேற ஒரு விஷயமும் இல்லை. ஆனா உண்மையிலே சொல்ல போனா திராவிட மாடல் அரசாக இருக்கிற இந்த திமுக அரசாங்கம் ஜல்லிக்கட்டு வந்து தமிழர்களுடைய மிக வீரியமான வீரமான விளையாட்டு, அதை பயங்கரமா அவங்க நாங்க தான் மீட்டெடுத்தோம்லாம் சொல்றாங்க. அப்படி நாங்க தான் மீட்டெடுத்தோம்னு சொல்றவங்க இந்த வழக்குகளை ஏன் அவர்கள் தள்ளி போடுறதுக்கோ, இந்த வழக்குகளை வந்து அது வந்து ஒண்ணும் இல்லாம ஆக்குறதுக்கோ, ரத்து செய்வதற்கோ ஏன் முயற்சி எடுக்கலன்னு தெரியல. அதுல என்ன சட்ட சிக்கல் இருக்குன்னு தெரியல. எது இருந்தாலும் அந்த ஜல்லிக்கட்டு வழக்குல சிக்கின யாராக இருந்தாலும் அவங்க வந்து நிச்சயமாக அவங்க வந்து போராட்டக்காரர்கள் கிடையாது, அவங்க வந்து வன்முறையாளர்கள் கிடையாது. அவங்க வந்து இந்த தமிழ் மண்ணினுடைய வீரத்தை பறை பறைசாற்று விதமாக நடத்தப்பட்ட தன்னெழுச்சியான ஆர்ப்பாட்டத்துல அவங்க கலந்துக்கிட்டாங்க. தன்னெழுச்சியா நடைபெற்ற ஒரு போராட்டத்துல அவங்க கலந்துக்கிட்டாங்க. எங்கேயும் அவங்க வந்து வன்முறை பண்ணல, பஸ் அடிச்சு உடைக்கல, வேற ஏதாவது பொது சொத்துக்கு அவங்க வந்து களங்கம் விளைவிக்கல, பொது சொத்தை சேதப்படுத்தல, யாருக்கும் எந்த இடையூறும் பண்ணல. ஸோ அப்படி இருக்கும்போது அவர்கள் மீது வந்து அரசாங்கம் போட்டிருக்கிற, அது மாநில அரசாங்கம் மத்திய ஒன்றிய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் போடுற வாய்ப்பு இல்லை, மாநில அரசாங்கம் தான் போட்டிருக்கோம். அப்ப மாநில அரசாங்கம் இந்த வழக்கை ஏன் அவங்க வந்து கையில எடுக்கல, அவங்க அதை ஏன் வந்து ரத்து பண்ணல, என்ன பிரச்சனை இருக்கு, இது சம்பந்தமாலாம் இன்னொரு வீடியோல நான் விரிவாக பேசுகிறேன். ஸோ இப்ப மெய்யழகன்ல ஜல்லிக்கட்டு வருது, அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்னு படம் ரிலீஸ் ஆனாதான் தெரியும். அதுல துப்பாக்கி சூடும் வருது, தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல சம்பவமும் அதுல பாடல் வரிகளாக வருது. ஆஹ் அப்ப ஏற்கனவே நைன்டி சிக்ஸ் மூலமாக ஒரு பெரிய ஆஹ் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தின இயக்குனர் prem kumar இந்த மெய்யழகன் மூலமாக என்ன மிகப்பெரிய ஷாக்கு கொடுக்க போறாருன்றதை படம் வந்த பிறகு பார்த்த பிறகுதான் நம்ம சொல்ல முடியும். அந்த நேரத்துல அது சம்பந்தமாக நம்ம பேசலாம். இப்ப விஜய் அவர்கள் வந்து தொடர்ந்து ட்ரெண்டிங்லேயே அவர் அவரை பத்தி வந்து சினிமாவையும் அவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க, அரசியல் ரீதியாகவும் அவரை பத்தி பேசிட்டே இருக்காங்க. தமிழக அரசியல் வரலாறுல யாரை பத்தி பேசுறாங்களோ இல்லையோ, தினந்தோறும் எல்லா நியூஸ் சேனல்களும் விஜய் பத்தி பேசாம இருக்கிறதே இல்லை. அது வந்து ஒரு எழுதப்படாத ஒரு விதியானதுனால கடைசியாக இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி விஜய் பத்தியும் சில விஷயம் பேசிட்டு இந்த வீடியோல இருந்து நம்ம வந்து கடந்து போகலாம்னு நினைக்கிறேன். விஜய் வந்து இப்போ என்ன பண்ணாலும் அது பரபரப்பையும் சர்ச்சையும் உண்டாக்குதுன்னு சொன்ன மாதிரி அவர் என்ன சொன்னாலும் சிக்கல்ல மாட்டுறாருல. அப்படி ஒரு சிக்கல்ல மாட்டின விஷயம் இப்ப என்ன அப்படின்னா, ஓணம் பண்டிகைக்கு ஒரு வாழ்த்து சொன்னதுதான். ஓணம் பண்டிகைக்கு குறித்து அவருடைய தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஒரு வாழ்த்து சொல்லியிருக்காரு. அந்த வாழ்த்து அவருக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. சமீபத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து விநாயகர் சதுர்த்திக்கு ஏன் வாழ்த்து சொல்லணும்னு ஒரு பிரச்சனை கலப்பினாங்க. பாஜகவை சேர்ந்தவர்கள் அவர் இவ்வளவு நாளா அவருக்கு முட்டு கொடுத்துட்டே இருந்தவங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தவங்க, ஓணம் நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்லன்னு சொன்ன உடனே கொந்தளிச்சிட்டாங்க.
அதே மாதிரி வந்து ஓணத்துக்கு வாழ்த்து சொன்னாருன்னு இன்னும் அவங்களுக்கு வந்து கூடுதலான ஒரு பெரிய கோபமும் ஆற்றாமையும் வந்துருச்சு. விஜய் மேல பயங்கரமா அவங்க டென்ஷன் ஆகி பேசிட்டு இருக்காங்க. விஜய் எடுக்கிற அரசியல் முன்னெடுப்புகள் எப்படி போகுதுன்னு யாராலையும் கணிக்கவே முடியலங்க. அவர் வந்து இந்த மத ரீதியான ஆன்மீக அரசியலுக்குள்ள போவாருன்னு பார்த்தா ஆன்மீக அரசியலும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இது வேற மாதிரி திராவிட அரசியல் என்ன பண்ணுதோ அதுல இதை புகுத்தி நான் ஒரு வேலை பார்க்கறேன்னு சொல்லி சம்பந்தமே இல்லாம நிறைய விஷயத்த செஞ்சுட்டு இருக்காரு. என்ன பண்ண போறாரு அப்படின்னு தெரியல. இந்த சர்ச்சைகள்லாம் அவருக்கு நேரடியாக களத்துல வந்து பேசும்போது இதற்கெல்லாம் என்ன விளக்கம் சொல்றாருன்னு பார்க்கலாம். ஸோ சர்ச்சை நாயகனாக மாறி இருக்காரு. இந்த சர்ச்சைகளுக்கு இடையிலேயே நீ என்ன வேணா சர்ச்சை போட்டு போ, என்ன வேணா என்னை பத்தி பேசிட்டு போ, அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை, நான் ஒத்துக்கிட்ட அந்த அறுபத்தி ஒன்பதாவது படத்துல போய் நடிக்க போறேன், நானு அதுக்கான அறிவிப்பு வந்துருச்சு, வேலை பார்க்க போறேன் நானு அப்படின்னு சொல்லி அந்த ரசிகர்களை கூல் பண்ணிட்டு அவர் அவர் வேலையை பார்க்க போயிட்டாரு. அப்படி அவர் அவர் வேலையை பார்க்க போன மாதிரியே இன்னொரு சம்பவமும் நடந்திருக்கு. அதே ஓணம் சம்பந்தமான ஒரு விஷயத்துல இன்னைக்கு வந்து பட்டி தோட்டி எங்கும் வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்கல மனசிலாயோ சாங் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். சமீபத்துல வேட்டையினுடைய அந்த முதல் சிங்கிளா வந்து இன்னைக்கு பயங்கரமா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மில்லியனுக்கு மேல அது வந்து மக்களால் பார்க்கப்பட்டு பயங்கர வைரலா போயிட்டு இருக்கிறார். இப்ப நிறைய பேர் ரீல்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அந்த சாங்கை இன்னொரு படத்தினுடைய படப்பிடிப்புல டான்ஸ் ஆடி அந்த மக்களை வந்து குஷிப்படுத்துற மாதிரி ஓணம் ஃபெஸ்டிவலுக்காக அந்த மாதிரி ஓணம் ஃபெஸ்டிவல் அந்த வாழ்த்துகள் சொல்வதற்காக ரஜினி வந்து இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடி இருக்காருன்னு ஒரு வீடியோ இப்போ வைரல் பண்ணி விட்டுருக்காங்க. அது coolie படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல லோகேஷ் கனகராஜ் இருக்காரு, எல்லாருமே இருக்காங்க. அதுல வந்து அந்த மனசுலாயோ சாங் வந்து ஆடிட்டு இருக்காங்க. என்னடா மனுஷன் வந்து அங்கேயும் ஒரே பயங்கர ஹாப்பி மூட்ல ஜாலியாக ஆடிட்டு இருக்காரு, இங்கேயும் ஒரு ஆட்டம் ஓட்டுட்டு இருக்காரு அப்படின்றது தான் இன்னைக்கு இணையம் முழுக்க பரபரப்பாக ஓடிட்டு இருக்கிற விஷயமா இருக்கு. பார்ப்போம், மீண்டும் வேற ஏதாவது ஜாலியான விஷயங்கள், சந்தோஷமான விஷயங்கள் இருந்தால் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.